ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். பெரிய இறால் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க சமைக்கிறதுக்கு. சிம்பிளாக ஒரு இறால் வறுவல் பண்ணேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. சரி அப்படியே உங்களுக்கும் ஷேர் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ போட்டிருக்கேன். கண்டிப்பாக இந்த இறால் வறுவல் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. இப்போ வந்து இறாலை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இறால் வந்து நல்ல பெரிய இறால், ஒரு மீன் அளவுக்கு இருந்துச்சு, நார்மலான ஒரு மீன் அளவுக்கு. அப்புறம் இறால் வந்து தனியாக கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சாச்சு. அடுத்த நாளைக்கு கொஞ்சம் மட்டும் இப்போ எடுத்து நான் ஃப்ரை பண்ண போகிறேன். கொஞ்சம் பெருசாக இருக்கிற இறாலை மட்டும் ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். இப்போது தனி மிளகாத்தூள் கொஞ்சம், அப்புறம் மஞ்சள் தூள் கொஞ்சம், அதுக்கப்புறம் இந்த சிக்கன் மசாலா தூள், அதாவது சிக்கன் குழம்புக்கு போடுவோம்ல அந்த மசாலா தூள் கொஞ்சம், அதுக்கப்புறம் வந்து குழம்பு மசாலா, ஆச்சி குழம்பு மசாலா. நான் ஃபுல்லாமே வந்து கடையில் தான் வாங்குவேன் மசாலா தூள்லாம், அதனால் அதெல்லாம் சேர்த்துக்கிறேன். அப்புறம் கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு இப்போது இந்த கழுவி வச்ச இறால் எல்லாமே எடுத்து போட்டுட்டு நல்லா பெரட்டி வச்சுருவோம். இந்த இறால் வறுவலுக்கு நான் ஒரு சின்ன டிப்ஸ் ஒன்று கொடுக்குறேன். என்னென்னா, நம்ம மசாலா பொடியெலாம் சேர்த்து இறால் பெரட்டும் போது சில பேர் ஃபஸ்ட்டே தண்ணி சேர்த்துருவாங்க அந்த மசாலாவில். அப்போ என்ன ஆயிரும்னா இறாலில் வந்து அந்த மசாலா ஒட்டவே செய்யாது. அப்படி தண்ணியாக இருந்துக்கிட்டு எண்ணெயில் போட்டு பொரிக்கும் போதும் அந்த இறால் மேலே மசாலா வந்து அப்படி பிரிஞ்சு போயிடும். அதனால் மசாலா தூள் சேர்க்கும்போது தண்ணி சேர்க்கவே கூடாது. இறால் அப்படியே போட்டுட்டு நல்லா பெரட்டிட்டு அதுக்கப்புறம் தண்ணி தேவைன்னா லைட்டாக தெளித்து பிசைஞ்சு வச்சுக்கலாம். நம்ம சேர்த்த மசாலா உப்பு எல்லாமே அந்த இறாலில் நல்லா சேர்கிற அளவுக்கு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா பெரட்டி ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து தோசைக்கல்ல எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இறால் எல்லாமே போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். அதே மாதிரி இறாலை ரொம்ப நேரமும் வேக விடக்கூடாது. ரொம்ப நேரம் வெந்துச்சுன்னா ஒரு மாதிரி ரப்பர் மாதிரி ஆயிரும், டேஸ்ட்டும் கம்மியாயிரும். அதனால் நம்ம எந்த அளவு சைஸில் வந்து இறால் போடுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்ச நேரத்துலேயே நம்ம இறாலை திருப்பி எடுத்துடணும். இப்போ இது பெரிய இறால்னால ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷம் போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு ரெண்டு நிமிஷம் ஒரு பக்கம் வெந்துருச்சு. அதுக்கப்புறம் திருப்பி விட்டு அடுத்த பக்கம் ஒரு ரெண்டு நிமிஷம் வேக வச்சுட்டு எடுத்துட்டேன். இது ரொம்ப நேரம் நம்ம போட்டுட்டோம்னா அந்த டேஸ்ட்டே போயிடும், இறாலில் உள்ள ஒரிஜினல் டேஸ்ட்டே. அதனால் ஓரளவுக்கு லைட்டாக வெந்த உடனே எடுத்துருங்க. ரொம்ப ப்ரௌன் ஆகிற அளவுக்கு விடாமல் லைட்டாக செவக்கும்ல அந்த மாதிரி அளவில் எடுத்துட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். இப்போது நம்மளோட இறால் வறுவல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது கூட வந்து கொஞ்சம் வெங்காயம் ஸ்லைஸ் பண்ணிவிட்டு அது மேலே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு சாப்பிட்டோன்னா டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். இந்த இறால் வறுவல் வந்து கண்டிப்பாக நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஹோட்டலில் நம்ம சாப்பிட்றத விட இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த இறால் வறுவல் எப்படி இருந்துச்சுன்றதை மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you friends.